கட்சியில வேட்பாளர் ஆகணும் அப்படின்னா என்ன அடிப்படை தகுதி?
இல்ல, இப்ப நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையில வேட்பாளரா ஆகணும் அப்படின்னு வர்றவங்களுக்கு இங்க வேலையே இல்லை. கட்சியில் எதிர்பார்ப்போடு வருகிற எவருக்கும் நாம் தமிழர் கட்சியில் வேலை கிடையாது.
திருச்சி தொகுதி ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அப்படிங்கிறவர் வந்து வேட்பாளராக அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இப்போ அவர் வந்து சில நாட்கள் தான் கட்சிக்கு ஆகுது, அதுக்குள்ள ஒரு வேட்பாளர் ஆகிட்டாரு அப்படின்னு பொதுத்தளத்துல பேசிட்டு இருக்காங்க.
நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது வந்து அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களால் சுழியத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி.
ஆமா.
இந்த குற்றச்சாட்டுகளை யாரு வைக்கிறது? கட்சியை விட்டு வெளியில போன தம்பிகள் அவங்க வீம்புக்கு ஏதாவது சொல்லணுங்கிறதுக்காக இந்த மாதிரியான குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. தொடர்ச்சியா அண்ணன் செந்தமிழன் சீமானை எதிர்க்க வேண்டும், காலையில தூங்கி எந்திரிச்சதுல இருந்து சாயந்தரம் வரைக்கும் அவரை எதிர்த்து பதிவுகளை போட்டு சம்பாதிச்சு பொழப்பு நடத்தணும்னு நினைக்கிற யூடியூபர்ஸ் இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை வந்து முன் வைக்கிறாங்க. நம்ம இப்ப என்ன கேள்வி கேட்கிறோம்னா, இன்னைக்கு திராவிட அரசியலில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லாம் நாம் ஒரு பிழையான கருத்தியலை ஏற்று ஒரு பிழையான அரசியல்ல நம்ம பயணிச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தெரிந்து அறிந்து தமிழ் தேசிய அரசியலை முன்வைக்கிற நாம் தமிழர் கட்சிக்கு அவர்கள் எல்லாம் வருவார்கள், வர வேண்டும். உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஏவா வேலு அவர்கள் இன்னைக்கு வரைக்கும் எம்ஜிஆர் படத்தை வந்து பச்சை குத்தி இருக்காரு கையில. சேகர் பாபு அவர்கள் யாரு? அதிமுக இருந்து வந்தவர் தானே. KKSSR யாரு? அதிமுக இருந்து வந்தவர் தானே. ரகுபதி, அமைச்சர் ரகுபதி அவர்கள் யாரு? அதிமுக இருந்து வந்தவர் தானே. அப்ப இப்படியே லிஸ்ட் செந்தில் பாலாஜி இப்படி லிஸ்ட் வந்து போயிட்டே இருக்கு. அப்ப திமுக காரர்கள் எல்லாம் வந்து கட்சிக்காக உழைத்தவர்கள் அவங்க எல்லாம் யாருமே தகுதியற்றவர்களா போயிட்டாங்களா?
அண்ணா வணக்கம்.
தம்பி வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு தம்பி.
அண்ணா, இப்போ நாம் தமிழர் கட்சியில 31 வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தியிருக்காங்க.
ஆமா.
அதுல நிறைய புதுமுகங்களா இருக்காங்களா ஏன்?
அது இப்ப எப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து சட்டமன்ற தேர்தலுக்கும் நாடாளுமன்ற தேர்தலுக்குமான ஒரு பாரிய வித்தியாசம். அது என்னன்னா, நாடாளுமன்ற தேர்தல் ஒரு வேளை 40 தொகுதியிலையும் நாம் வெற்றி அடைந்து விட்டோம் அப்படின்னு சொன்னா நம்முடைய அரசியல் என்பது நாடாளுமன்றத்துல இருக்கும்.
ம். ஆமா.
இப்ப இந்திய நாடாளுமன்றத்துல அந்த அங்க பேசுகிற போது நம்முடைய கருத்துக்களை எடுத்து முன் வைக்கணும், அடுத்தவங்க என்ன பேசுறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படிங்கும்போது அதற்கு கொஞ்சம் படிச்சிருக்கணும், கொஞ்சம் குறைந்தபட்ச ஆங்கில அறிவு கொஞ்சம் கூட இருக்கணும்.
ம்.
அப்படிங்கிற தேவையெல்லாம் வந்து இருக்கிற போது அதற்கான வேட்பாளர்களை நம்ம வந்து உள்வாங்க வேண்டியது இருக்கு.
சரி.
இதுக்கு முன்னாடி வந்து கட்சியினுடைய ஒரு தொடக்க நிலையில நம்ம இருந்ததுக்கும் இன்னைக்கு வளர்ச்சி அடைந்த நிலையில் கட்சி இருக்கிறதுக்குமான வேறுபாடு அதுதான்.
ம்.
ஸோ அந்த வகையில இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி இப்போ ஒரு 31 வேட்பாளர்களை வந்து நிறுத்தியிருக்குன்னா அவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா 2 பட்டம் வாங்கினவங்க, மருத்துவர்களா இருக்கிறவங்க, பேராசிரியர்களா இருக்கிறவங்க, பொறியாளர்களா இருக்கிறவங்க, அந்த மாதிரியான ஆட்களா தேர்வு செய்து தேர்தல் களத்துல நிறுத்தியிருக்காங்க அண்ணன். இதுக்கு முன்னாடி நின்னவங்களுக்கு சீட்டு கொடுக்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டு கட்சியில யாருக்கும் வந்து எழல.
ம்.
அவங்களுக்கு வந்து புரிய வைக்கப்பட்டிருக்கு, அவங்க புரிஞ்சுக்கிறாங்க.
சரி.
அதுதான் வந்து காரணமே ஒழிய மற்றபடி புதியவர்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
இப்போ திருச்சி தொகுதி பாராளுமன்ற தொகுதியில ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அப்படிங்கிறவர் வந்து வேட்பாளராக அறிமுகப்படுத்தியிருக்காங்க.
ஆமா,
இப்போ அவர் வந்து சில நாட்கள் தான் கட்சிக்கு ஆகுது, அதுக்குள்ள ஒரு வேட்பாளர் ஆகிட்டாரு அப்படின்னு பொதுத்தளத்துல பேசிட்டு இருக்காங்க.
இல்ல அப்படி இல்லை. நீங்க naam tamilar katchi அப்படிங்கிறது வந்து அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களால் சுழியத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி, சரியா?
ஆமா.
அந்த கட்சி தன்னுடைய வளர்ச்சியை வந்து மெல்ல மெல்ல தன்னுடைய வளர்ச்சியை கொண்டுகிட்டு வருகிற போது அப்பவே என் போன்றவர்களுக்கெல்லாம் வந்து தெரியும் என்னன்னா, ஒரு கட்டத்துல இன்னைக்கு திராவிட அரசியலில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லாம் நாம் ஒரு பிழையான கருத்தியலை ஏற்று ஒரு பிழையான அரசியல்ல நம்ம பயணிச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தெரிந்து அறிந்து தமிழ் தேசிய அரசியலை முன்வைக்கிற நாம் தமிழர் கட்சிக்கு அவர்களெல்லாம் வருவார்கள், வர வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய நோக்கமா இருந்துச்சு.
ம்.
இன்னைக்கு அந்த இலக்கை நோக்கி naam tamilar katchi வளர்ந்துகிட்டு இருக்கு.
ம்.
1.5, 4.5, அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 7% வாக்கு வங்கி அப்படிங்கிற அளவுக்கு வளர்ந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு ஊடகங்கள் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 15% வாக்குகளை வாங்கும் அப்படின்னு ஊடக கணிப்புகள் சொல்லுது. naamtamilar katchi 1 கோடி வாக்கு வந்து இலக்கா வச்சு naamtamilar katchi நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொண்டுட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில பல்வேறு அரசியல் கட்சிகளில் பயணிக்கிற நண்பர்கள் நாம் தமிழர் கட்சியின் மீது நம்பிக்கை வைத்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்துகிட்டே இருக்காங்க, சார சாரையா வந்துகிட்டே இருக்காங்க. குறிப்பா வந்து திராவிட கட்சிகளா இருக்கிற அண்ணா திமுக, திமுகவுல இருந்து பல பேர் வந்து கட்சிக்குள்ள முக்கிய பிரமுகர்களாகவும் வர்றாங்க, சாதாரண தொண்டர்களாகவும் கட்சிக்குள்ள வந்துகிட்டே இருக்காங்க. இன்னும் சொல்ல போனீங்கன்னா பாரம்பரியமா திமுக காரர்களா இருப்பு பல பேரு, தம்பி seeman கட்சியில வந்து நம்ம தம்பி வந்து சேர்த்து விட்டுரு, தன்னுடைய மகனை தம்பியை வந்து சேர்த்து விட்டு ஏதாவது ஒரு பொறுப்பு வாங்கி கொடுப்பா, நாங்க பாரம்பரியமா திமுகவில் இருக்கிறோம், நாங்கெல்லாம் அப்படியே இருந்துட்டு போயிடுறோம், அடுத்த தலைமுறை பிள்ளைய அவனுக்கு வந்து வாங்கி கொடுங்க, ஏதாவது பொறுப்பு வாங்கி கொடுக்காம விட்டுறாதப்பா, அது கௌரவ குறைச்சலா போயிடும், எப்படியாவது அவங்க தலைவர்கிட்ட சொல்லி ஏதாவது ஒரு நகர பொறுப்பு ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்து கட்சியில அவனை சேர்த்து விட்டுரு அப்படின்னு என்கிட்ட கேட்கிற நண்பர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க.
ம். ஓ சரி. ம்.
ஸோ இப்போ அந்த வகையில இப்ப நீங்க திருச்சியை பொறுத்தவரையில வந்து ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அப்படிங்கிறவரு தமிழகம் முழுவதும் அறிந்த ஒரு முகமா வந்து அவர் வந்து இருக்கார்.
சரி.
2000 21ல அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை அவர் வந்து சந்திக்கிறார், தேர்தல் நேரத்துல சந்திக்கிறார். அப்பவே அவர் வந்து அண்ணன் வந்து அவரை வந்து வேட்பாளரா நீ நில்லுப்பா அப்படின்னு சொல்லி அண்ணன் வந்து சொல்றாங்க.
ம்.
நேற்று அண்ணன் வந்து நேற்று பேசும்போது கூட அதை வந்து பதிவு செஞ்சிருக்காங்க பொது வெளியில. அப்ப ராஜேஷ் வந்து சில காரணங்களை சொல்லி நான் இல்ல, நான் பின்னாடி நான் வந்து நிக்கிறேன், இப்ப வேண்டாம்னு சொல்லிட்டு போயிட்டதாகவும், அதனால வந்து தொடர்ச்சியா அண்ணனோடு அவர் பயணிச்சிட்டு இருக்காரு, தொடர்ச்சியா அண்ணனோட தொடர்புல இருக்காரு.
சரி.
அந்த நேரத்துல இப்ப இந்த காலகட்டத்துல ராஜேஷ் நின்னா நல்லா இருக்கும், அறிந்த முகமா இருக்காரு, திருச்சியில வந்து ஒரு ஃபெமிலியரான முகமா இருக்கு அப்படிங்கிறதுனால அவரை வந்து அண்ணன் வந்து நிறுத்தியிருக்காரு.
ம்.
இது என்ன மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்கன்னா, வேற இந்த கட்சியில் உழைப்பவர்கள் இல்லையா, இந்த கட்சிக்காக உழைத்தவர்கள் எல்லாரையும் விட்டுட்டு புதுசா வந்த ஒருத்தருக்கு நீங்க வந்து கொடுத்துருக்கீங்களே, இந்த குற்றச்சாட்டுகளை யாரு வைக்கிறது அப்படின்னு கேட்டா, கட்சியை விட்டு வெளியில போன தம்பிகள் அவங்க வீம்புக்கு ஏதாவது சொல்லணுங்கிறதுக்காக இந்த மாதிரியான குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
சரி. ம்.
அதுக்கப்புறம் வந்து தொடர்ச்சியா அண்ணன் செந்தமிழன் சீமானை எதிர்க்க வேண்டும், காலையில தூங்கி எந்திரிச்சதுல இருந்து சாயந்தரம் வரைக்கும் அவரை எதிர்த்து பதிவுகளை போட்டு சம்பாதிச்சு பொழப்பு நடத்தணும்னு நினைக்கிற யூடியூபர்ஸ் இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை வந்து முன் வைக்கிறாங்க.
ம்.
நம்ம இப்ப என்ன கேள்வி கேட்கிறோம்னா, அதிமுக இருந்து திமுகவுக்கு வந்து எத்தனையோ பேர் இருக்காங்க.
அமைச்சர்களா கூட இருக்காங்க.
இன்னைக்கு வந்த உடனே வந்து நீங்க சீட்டு கொடுத்து வந்த உடனே அவர்கள் ஜெயிச்ச உடனே அமைச்சராக்கிருக்கீங்க. மதிப்புக்குரிய இன்றைக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஏவா வேலு அவர்கள் இன்னைக்கு வரைக்கும் எம்ஜிஆர் படத்தை வந்து பச்சை குத்திருக்காரு கையில. சேகர் பாபு அவர்கள் யாரு?
ம்.
Admk இருந்து வந்தவர் தானே. KKSSR யாரு? Admk இருந்து வந்தவர் தானே. ரகுபதி, அமைச்சர் ரகுபதி அவர்கள் யாரு? Admk இருந்து வந்தவர் தானே. அப்ப இப்படியே லிஸ்ட் செந்தில் பாலாஜி இப்படி லிஸ்ட் வந்து போயிட்டே இருக்கு.
ம்.
அப்ப திமுக காரர்கள்லாம் வந்து கட்சிக்காக உழைத்தவர்கள் அவங்க எல்லாம் யாருமே தகுதியற்றவர்களா போயிட்டாங்களா? அப்ப அது வரல.
ம்.
ஒரு கட்சி ஒரு முடிவை எடுத்து இந்த முடிவின்படி இவரை இந்த தேர்தலில் நிறுத்தினா சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறுத்துறாங்க. கட்சி வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, அதனால வெளியில இருக்கக்கூடியவர்கள் கட்சிக்கு புதிய புதிய தோழர்கள் வர்றாங்க. அப்ப அவர்களுடைய வருகையை வந்து யாரும் இங்க எதிர்க்க முடியாது, தடுத்து நிறுத்த முடியாது. அந்த வகையில திருச்சி ராஜேஷ் வந்து ஸ்டாலினோட இருக்கிற போட்டோ, திருச்சி ராஜேஷ் கமலஹாசனோட இருக்கிற போட்டோ, திருச்சி ராஜேஷ் ஜல்லிக்கட்டு அரங்கு திறந்த போது அந்த அரங்குக்கு வாழ்த்து தெரிவிச்சது, இதையெல்லாம் எடுத்து போட்டு இப்படியாப்பட்ட ஒரு திமுக காரரை, திமுக ஆதரவாளரை, மக்கள் நீதி மையத்துக்கு ஆதரவா இருக்கிற ஒருத்தரை நீங்க எப்படி வந்து நாம் தமிழர் கட்சியில சேர்க்கலாம், நீங்க எப்படி அவருக்கு வந்து வந்து சேர்ந்த உடனே சீட்டு கொடுக்கலாம்னு கேட்டா, அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் கூட தான் வந்து திமுகல பயணிச்சேன்னு சொல்லியிருக்காரு பல தடவை.
ம். ஆமா,
புரியுதுங்களா உங்களுக்கு? திமுகவுக்கு ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்த தம்பிகள் தான் முக்காவாசி பேர் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிறாங்க. அதுக்காக நீங்க எல்லாம் நான் திமுக ஆதரவாளர்களா இருந்தீங்க, அதனால நீங்க எப்படி நீங்க வந்து தமிழ் தேசிய ஆதரவாளர்களா எப்படி வர்றது அப்படின்னு கேள்வி கேட்க முடியுமா?
முடியாது.
திராவிட இயக்கங்களில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய தூய தமிழர்கள் தங்களுடைய தவறை பிழையை உணர்ந்து தமிழ் தேசிய அரசியலுக்கு திரும்பி வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இரவு பகலாக மேடை மேடையாக தொண்டை தண்ணி போக அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒரு அரசியலை முன்வைத்து பேசிட்டு இருக்காரு.
ம்.
புரியுதுங்களா? அந்த புரிதல் ஏற்பட்டு இன்னைக்கு பல பேர் வந்து கட்சிக்கு வர்றாங்க அப்படின்னு சொன்னா அதை வந்து நாங்கள் வந்து இருகரம் கூப்பி அவர்களை வரவேற்கிறோம். அவர்களுக்கு மரியாதை அவருக்கு வந்து கொடுக்கணும். அவங்களுக்கு தகுதி உள்ளவர்களுக்கு தகுதி உள்ள இடம் வந்து அவர்களுக்கு கொடுக்கப்படும் அப்படிங்கிறது தான் வந்து உண்மை.
சரிங்கண்ணா, இப்போ கட்சியில வேட்பாளர் ஆகணும் அப்படின்னா என்ன அடிப்படை தகுதி?
இல்ல, இப்ப நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையில வேட்பாளரா ஆகணும் அப்படின்னு வர்றவங்களுக்கு இங்க வேலையே இல்லை.
சரி.
கட்சியில் எதிர்பார்ப்போடு வருகிற எவருக்கும் நாம் தமிழர் கட்சியில் வேலை கிடையாது.
ம்.
இனத்துடைய விடுதலைக்காக உழைக்க வேண்டும்.
ம்.
ஒரு அரசியல் மாற்றத்தை இந்த நிலப்பரப்பில் ஏற்படுத்துவதற்கு தன்னை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி தன்னலமற்று வந்து கட்சி வேலை நீ செஞ்சிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னா கட்சியினுடைய தலைமை உங்களுக்குரிய மரியாதையை செய்யும்.
ம்.
உங்களுக்கு என்ன பொறுப்பை கொடுக்கணும், நீங்க தேர்தலில் நிற்பதற்கு, சட்டமன்ற தேர்தலில் நிற்பதற்கு உங்களுக்கு வாய்ப்பு தரணுமா, நாடாளுமன்ற தேர்தலில் நிற்கிறதுக்கு வாய்ப்பு தரணுமா, உங்களுக்கு வந்து மாநில பொறுப்பு தரணுமா, மாவட்ட பொறுப்பு தரணுமா, ஒன்றிய பொறுப்பு தரணுமா, என்ன அப்படிங்கறதெல்லாம் கட்சியினுடைய தலைமை வந்து முடிவு செய்யும். வருகிற போதே நான் என்ன தகுதி எனக்கு வேணும், நான் தேர்தலில் நிக்கணும், நான் சட்டமன்றத்துல நிக்கணும், நான் நாடாளுமன்றத்துல நிக்கணும், அதுக்கு என்ன தகுதி சொல்லுங்க, அந்த தகுதி படுத்திக்கிட்டு நான் வர்றேன், எத்தனை கோடி என்கிட்ட பணம் இருக்கணும், நான் வந்து எத்தனை டிகிரி நான் வாங்கியிருக்கணும், அந்த அடிப்படையில் நாம் தமிழர் கட்சிக்கு வர முடியாது. அப்படி எதிர்பார்ப்போடு வந்த சிலர் அந்த எதிர்பார்ப்புகள் பூர்த்தி அடையாத போது வெளியில போய் இன்னைக்கு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. நிறைய பேர் அந்த மாதிரி எதிர்பார்ப்போடு வந்தவங்க. அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் யாரும் எம்எல்ஏ ஆக வேண்டும்,
ம்.
அமைச்சர்களாக வேண்டும், நாடாளுமன்ற உறுப்பினர்களாக வேண்டும், பெரும் பதவி வாங்கி பணம் சம்பாதிக்க வேண்டும் என்கிற கனவோடு யாராவது இந்த கட்சிக்கு வந்திருந்தீங்க அப்படின்னா தயவு செய்து அவங்க இன்னைக்கே போயிருங்க.
ம்.
என்னோடு நீங்கள் பயணித்தீர்கள் என்றால் உங்களுக்கு கெட்ட பேர் வரும், குடும்பத்துல உங்களுக்கு வந்து கெட்ட பேர் வரும், உங்களுக்கு வழக்குகள் வரும், உங்களுக்கு சிறை தண்டனை வரும், இப்படி பல வரும் வருமே ஒழிய நீங்கள் இந்த கனவுகளோடு வந்தீங்க அப்படின்னா அது ஒருபோதும் நடக்காது. அந்த கனவுகளை அடைவதற்கு கடுமையாக உழைக்க வேண்டும். அப்படி உழைக்க யாருக்கு துணிச்சல் இருக்கோ, யாரு தன்னலமற்று உழைப்பதற்கு தன்னை அர்ப்பணித்துக் கொள்கிறார்களோ அவர்கள் என்னோடு வாங்க அப்படின்னு தான் தொடக்கத்திலிருந்து அண்ணன் வந்து கூப்பிட்டு இருக்காரு.
சரி.
அதனால நாம் தமிழர் கட்சியில வேட்பாளரா நிக்கிறதுக்கு என்னங்க தகுதி வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த தகுதி தான் வேணும். தன்னலமற்று உழைக்கின்ற, எந்த கனவும் இல்லாம, எனக்கு எம்எல்ஏ கனவு, எம்பி கனவு, நான் வந்து மாவட்ட பொறுப்பாளராக வரணும், மாநில பொறுப்பாளராக வரணும் அப்படிங்கிற எந்த கனவும் இல்லாமல் யார் வந்து கடுமையா களத்தில் இறங்கி வேலை செய்கிறார்களோ அவர்களை நோக்கி இது நீங்க இப்ப சொல்ற எல்லாம் அப்பதான் அவங்களுக்கு அந்த தகுதி வரும். அவர்களுக்கு என்ன பொறுப்பை கொடுக்க வேண்டும், எந்த இடத்தில் வைத்து அவர்களை அழகு பார்க்க வேண்டும் என்பதையெல்லாம் கட்சியினுடைய தலைமை முடிவு செய்யும்.